தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. அன்பு தந்தையே இறைவா, நீர் எங்களுக்கு புரிந்து வருகின்ற நன்மைகளுக்கெல்லாம் நன்றியாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த இடத்திலே உம் திருத்தாயாராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய அன்னையினுடைய மகிமையையும் புகழையும் எடுத்துரைக்கின்ற விதமாக கூடி வருகின்றோம், கொண்டாடுகின்றோம். இந்த ஆண்டும் நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கு நன்றியாக இந்த ஆலயத்தையும் திருத்தலத்தையும் இடத்தையும் தேடி வந்திருக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த கொடியை நீர் புனிதப்படுத்தியருளும். இந்த கொடி எவ்வாறு உயர ஏறுகிறதோ அவ்வாறே எங்கள் உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவதாக. இந்த நவ நாட்களிலே இறைவார்த்தையை கேட்டு எங்களுடைய இதயங்களிலே அதை பதித்து இயேசுவின் வழியிலே நாங்கள் செல்ல இந்த நவ நாட்கள் எங்களுக்கு உதவியாகவும் இந்த நாட்கள் எங்களுக்கு துணையாகவும் இருப்பதாக. எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
ஆமென்.
எல்லாமல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த கொடியை அர்ச்சித்து புனிதப்படுத்துவாராக. ஆமென்.
ஆமென்.
சந்திரனைப் போல் அழகுள்ளவளாம் எங்கள் தாயான மரியாளை உலகிற்கு அர்ப்பணித்த கருணையின் திருவுருவே, அம்மா அன்னம்மா நீ வாழ்க. அம்மா அம்மா அன்னம்மா, எங்கள் பாதுகாவலி நீ அம்மா.
அம்மா அம்மா அன்னம்மா, எங்கள் பாதுகாவலி நீ அம்மா.
அகிலத்தை மீட்டவர் இயேசுவின் அன்னை மகளாய் ஈன்றதன் பெருமையம்மா.
அகிலத்தை மீட்டவர் இயேசுவின் அன்னை மகளாய் ஈன்றதும் பெருமையம்மா.
கன்னி மரியாளை கலங்கமில்லாமல் பேணி காத்ததுன் கருணையம்மா.
கன்னி மரியாளை கலங்கமில்லாமல் பேணி காத்ததுன் கருணையம்மா.
அம்மா அம்மா அன்னம்மா, எங்கள் பாதுகாவலி நீ அம்மா.
அம்மா அம்மா அன்னம்மா, எங்கள் பாதுகாவலி நீ அம்மா.
உன் புகழ் பாடும் திருக்கோயில் இந்த நெசப்பாக்கம் என்னும் திருத்தலத்தில்.
உன் புகழ் பாடும் திருக்கோயில் இந்த நெசப்பாக்கம் எனும் திருத்தலத்தில்.
அனைவரும் ஒன்றாய் கூடி வந்தோம்,
உன்னருள் நாடி ஓடி வந்தோம்.
விண்ணக கோயிலில் இறைவன் பதமே எங்கள் வேண்டுதல் சேர்த்திடுவாய்.
விண்ணக கோயில் இறைவன் பதமே எங்கள் வேண்டுதல் சேர்த்திடுவாய்.
அம்மா அம்மா அன்னம்மா, எங்கள் பாதுகாவலி நீ அம்மா.
அம்மா அம்மா அன்னம்மா, எங்கள் பாதுகாவலி நீ அம்மா.
அகிலத்தை மீட்டவர் இயேசுவின் அன்னை மகளாய் ஈன்றதுன் பெருமையம்மா.
அகிலத்தை மீட்டவர் இயேசுவின் அன்னை மகளாய் ஈன்றதும் பெருமையம்மா.
கன்னி மரியாளை கலங்கமில்லாமல் பேணி காத்ததுன் கருணையம்மா.
கன்னி மரியாளை கலங்கமில்லாமல் பேணி காத்ததும் கருணையம்மா.
அம்மா அம்மா அன்னம்மா, எங்கள் பாதுகாவலி நீ அம்மா.
அம்மா அம்மா அன்னம்மா, எங்கள் பாதுகாவலி நீ அம்மா. அம்மா அம்மா அன்னம்மா, எங்கள் பாதுகாவலி நீ அம்மா. அம்மா அம்மா அன்னம்மா, எங்கள் பாதுகாவலி நீ அம்மா.
கரண்ட் இல்லைண்ணா இங்கே. கோயிலில் கரண்ட் இருக்குது, ஜென்செட் ஓடுது. பக்கத்தில் நெட்டு இழுத்துக்கிறாங்கல்ல, இந்த ஏரியா ஃபுல்லாக கரண்ட் ஆகும், நெட்டு கட் ஆகிடும். கட் பண்ணிக்க, கட் பண்ணிக்க.
சந்திரனைப் போல் அழகுள்ளவளாம் எங்கள் தாயான மரியாளை உலகிற்கு அர்ப்பணித்த கருணையின் திருவுருவே, அம்மா அன்னம்மா நீ வாழ்க. அம்மா அம்மா அன்னம்மா, எங்கள் பாதுகாவலி நீ அம்மா.
அம்மா அம்மா அன்னம்மா, எங்கள் பாதுகாவலி நீ அம்மா.
அகிலத்தை மீட்டவர் இயேசுவின் அன்னை மகளாய் ஈன்றதன் பெருமையம்மா.
அகிலத்தை மீட்டவர் இயேசுவின் அன்னை மகளாய் ஈன்றதும் பெருமையம்மா.
கன்னி மரியாளை கலங்கமில்லாமல் பேணி காத்ததுன் கருணையம்மா.
கன்னி மரியாளை கலங்கமில்லாமல் பேணி காத்ததுன் கருணையம்மா.
அம்மா அம்மா அன்னம்மா, எங்கள் பாதுகாவலி நீ அம்மா.